டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐட் டர்போ சர்பன் மாடல் வண்டி தாங்க ஒரு பழங்கி வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க பிரேக் வந்து ட்ரம் பிரேக் மற்றபடி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளச்சில் வந்து உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி இரநூறு ஜெல்ற மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இன்ஜின் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்க போகும்போது டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளபலாக இருக்குது மற்றும் ஊக்குபெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க எஃப்சி முடிஞ்சிருச்சு மகேந்திராவுடைய ஃபை நைன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பன்ஸ் மாடல் வண்டி தாங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மஹேந்திராலா ஃபைவ் நைன் ஃபைவ் டி எயிட் போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே